Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தல். முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லா உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டி. காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலையொட்டி மாநிலம் முழுவதும் விடிய விடிய வாகன சோதனை. மக்களின் அச்சத்தை போக்க முக்கிய இடங்களில் போலீசார் கொடி அணிவகுப்பு. சென்னையிலிருந்து துபாய் புறப்பட இருந்த விமானத்தில் புகை வந்ததால் பரபரப்பு. எரிபொருள் நிரப்புவதில் ஏற்பட்ட தவறால் இன்ஜினிலிருந்து புகை வெளியேற்றியதாக தகவல். காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. குமரி, மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோரப் பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. மகாவிஷ்ணு விவகாரத்தில் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட இரண்டு தலைமை ஆசிரியர்கள் மீண்டும் சென்னைக்கு மாற்றம். இரண்டு தலைமை ஆசிரியர்களும் புதிய பணியிடங்களுக்கு செல்லாத நிலையில் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பங்குச்சந்தையில் மூன்று ஆண்டுகளில் சிறு முதலீட்டாளர்கள் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி இழந்துள்ளனர். லாபம் பார்த்த பெரும் புள்ளிகளின் பெயர்களை வெளியிட செபிக்கு ராகுல் காந்தி வலியுறுத்தல். தமிழகத்திற்காக நிதியை கேட்டு நாளை டெல்லி செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து தமிழக திட்டங்களுக்கான நிதியை விடுவிக்க வலியுறுத்த முடிவு. ரயில் விபத்துகளை தடுக்க கவாச் தானியங்கி பாதுகாப்பு அமைப்பு. கவாச் பொருத்தப்பட்ட ரயிலில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று பயணம் செய்தார். ரயில்களில் தடம் புரண்டதில் இந்திய ரயில்வே உலக சாதனை படைத்துள்ளது. மக்களின் பாதுகாப்பு ஆபத்தில் உள்ளதாக முதலமைச்சர் மம்தா பானர்ஜி விமர்சனம். அண்ணா பிறந்த மண்ணில் பகல விழாவை கொள்கை கூட்டணியுடன் கொண்டாடுவோம் என திமுக தொண்டர்களுக்கு கடிதம். மாநில உரிமைகளுக்காக மத்திய அரசுடன் போராடும் நிலை உள்ளதாக மு க ஸ்டாலின் வேதனை. மராத்தா இடஒதுக்கீடு தொடர்பாக மனோஜ் பாட்டில் ஒன்பதாவது நாளாக தொடர் உண்ணாவிரதம். மனோஜ் பாட்டிலின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக மருத்துவர் தகவல். மறைந்த பேரறிஞர் எஸ்ரா சற்குணத்திற்கு சகோதரர் மோகன் சி லாசரஸ் மற்றும் ஐசக் லிவிங்ஸ்டோன் அஞ்சலி. பேராயர் எஸ்ரா சற்குணத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல். டெல்லி முதலமைச்சர் அதிஷி தலைமையில் நடைபெற்ற முதல் அமைச்சரவைக் கூட்டம். மக்களுக்கு சிறந்த வசதிகளை வழங்கி ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என அதிஷி அழைப்பு. பழனி பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சை கருத்தால் கைது செய்யப்பட்ட இயக்குனர் மோகன்ஜி சாமீனில் விடுவிப்பு. மோகன் மீதான வழக்கு பதிவு சரி, ஆனால் கைது செய்த முறை தவறு என நீதிபதிகள் கருத்து. திரும்ப பெறப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை மத்திய அரசு மீண்டும் கொண்டு வர வேண்டும். பாஜக எம்பி கங்கனா ரணாவத் பேச்சால் மீண்டும் சர்ச்சை. இமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் உடல்நலக் குறைவு. சிம்லாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பிரதமர் மோடியின் வேலை தமிழ்நாட்டில் எடுபடாது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு முதல் காரணமே பிரதமர் நரேந்திர மோடிதான் என அவர் கிண்டல். மக்களவையை போன்று மாநில சட்டசபையிலும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். நவீன வசதிகள் மூலம் அலுவல்கள் அனைத்தையும் டிஜிட்டல் மயமாக்க சபாநாயகர் ஓம் பிர்லா வலியுறுத்தல். இலங்கை நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் அனுரகுமார திசநாயக்கே உத்தரவு. இலங்கை நாடாளுமன்றத்தின் புதிய தேர்தல் நவம்பர் பதினாலாம் தேதி நடைபெறும் என அவர் அறிவிப்பு. பிசிசிஐ உயர்மட்ட குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. புதிய செயலாளர்கள் தேர்வு குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படாது எனவும் தகவல். மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியா வீழ்த்தி இங்கிலாந்து அணி பதிலடி. டிஎல்எஸ் முறைப்படி இங்கிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி.
முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்ற கிராண்ட் மாஸ்டர் குகேஷ், பிரக்யானந்தா, வைசாலி ஆகியோருக்கு இருபத்தைந்து லட்சம் ஊக்கத்தொகை. வருகின்ற மார்ச் மாதத்திற்குள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் காங்கிரீட் வீடுகள் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. கலைஞர் மு மேத்தா மற்றும் பின்னணி பாடகி பி சுசீலாவுக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் செங்குத்து பாலத்தை நவீன தொழில்நுட்பத்துடன் நாளை இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் நூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.